அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோவில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோவில் அப்படின்னு இந்த கோவிலை அழைப்பாங்க. இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இருபத்தி ஆறாவது ஸ்தலமாக கருதப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அம்பாளினுடைய பெயர் மங்களாம்பிகை என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மங்களாம்பிகை அம்பாள் வந்து சக்தி பீடங்கள், அஷ்டாதச சக்தி பீட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பதினெட்டு சக்தி பீட்டங்கள் அப்படின்னும், அதற்கு பிறகு ஐம்பத்தி ஓரு சக்தி பீட்டங்கள் அப்படின்னும் சொல்லுவாங்க. அந்த ஐம்பத்தி ஓரு சக்தி பீட்டங்களில் இங்கே இருக்கக்கூடிய மங்களாம்பிகை அம்பாலும் சக்தி பீட்டத்தில் ஒன்றாக கருதப்படுகின்றது. ஆதி கும்பேஸ்வரர் கோவில் வந்து கும்பகோணத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு சிவன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலை வந்து சம்பந்தர், அப்பர், திருநாவுக்கரசர் இவங்கெல்லாம் வந்து பாடி இருக்கிறாங்க. அதனால தான் இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்குது. குறிப்பாக இது காவிரி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஆறாவது பாடல் பெற்ற ஸ்தலம். பிரம்மதேவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி இறைவன் தந்த அமுத கலசம் வந்து தாங்கி இருப்பதினால கும்பகோணத்திற்கு, இந்த தலத்திற்கு, அதாவது கும்பகோணத்திற்கு ஏன் அப்பெயர் வந்தது அப்படின்னா, இறைவன் தந்த அமுத கலசத்தை இந்த இடம் தாங்கி இருப்பதினால இந்த இடத்திற்கு கும்பகோணம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் வந்து மந்திர பீடேஸ்வரி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு சக்தி பீடமாகவும், சிவன் வந்து முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்தியை அம்பாளுக்கு கொடுத்ததினால இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் மந்திர பீடேஸ்வரி என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது ஈஸ்வரர் தன்னுடைய மந்திர சக்தியை, அதாவது தான் செய்த மந்திர சக்தியை அதில் வந்து முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்திகளை இங்கே அம்பாளுக்கு கொடுத்ததினால இது சக்தி பீடமாகவும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் அமைந்திருக்கு. இப்படி நிறைய சிறப்புகள் பொருந்திய கோவில் தான் ஆதி கும்பேஸ்வரர் கோவில். நீங்கள் கும்பகோணம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆதி கும்பேஸ்வரர் கோவிலை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது மகாமக குளம் இருக்கு இல்லையா, குளத்துக்கு பக்கத்திலேயே அதாவது காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு மிக அருகாமையில் இந்த கோவில் இருக்குது. ஒரு கோவிலை நாம் பார்த்தாலே தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தையும் சக்தி பீட்டத்தையும் நாம் தரிசனம் செய்த இரண்டு புண்ணியங்கள் என்பது நமக்கு வரும். இந்த மாதிரி சக்தி பீட்டங்களை தரிசனம் செய்வது, தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை தரிசனம் செய்வது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பல கஷ்டங்களை போக்குவதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அம்பாள் ஜேஷ்டா தேவி, மகாலட்சுமி தாயாரினுடைய சகோதரி அப்படின்னும் இந்த ஜேஷ்டாதேவி சொல்லப்படுறாங்க. இந்த ஜேஷ்டாதேவி அம்பாள் பலருக்கு குலதெய்வமாகவும் இருப்பதாக நம்முடைய சேனலை சகோதரி ஒருவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்கிறாங்க. நன்றி.